ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டாச்சா? ஹாய், என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டாச்சா? ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து என்னுடைய வீடியோக்கள்லாம் ரொம்ப வியூஸ் போகிறதே இல்லை, ஏனே தெரியல. ஒரு ஃப்ரெண்ட்ஸையும் லைனில் காணல. ஹாய்.
எல்லோரும் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ப பார்த்து பார்த்து அப்படியே தள்ளி விட்டுட்டு போகாமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய ஆதரவை என்னுடைய சேனலுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கணும். பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு காலையிலே கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சு கொடுத்து விட்டாச்சு. இனிமேல் எங்களுக்கு உள்ளதை இனிமேல் மதியம் சூடாக நாங்கள் இனிமேல் தான் சமைச்சு சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு லைனில் இருக்கீங்க, ஆனால் யாருமே சேட் பண்ணலை. லைவில் இருக்கிறவங்க எல்லோரும் ஒவ்வொரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சைவ சமையல் தான். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வத்த குழம்பு வச்சு அது என்ன பீட்ரூட் பீட்ரூட் பொரியல் வைக்க போகிறேன். நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்கிறத சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் சமைச்சாச்சு? ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு பிள்ளைங்கள விடுறவங்க சமைச்சிருப்பீங்க. நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக அது என்னது ஆப்பம் சுட்டு அதுக்கு வந்து பேபிகார்ன் வாங்கி இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு பேபிகார்ன் வாங்கி ஒரு மசாலா செய்தேன். சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி அதான் சாப்பாடு காலையிலே கொடுத்து விட்ருக்கேன். சாப்பிட்டு போயிருக்காங்க. இனி மதியத்துக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில வத்த குழம்பு வச்சு பீட்ரூட் பொரியல் வைக்க போகிறேன்.
உன் வீட்டில் என்னத்தை வச்சா எங்களுக்கு என்னென்னு சொல்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, நான் என்ன சமைக்க போகிறேங்க? நீங்கள் தான் யாரும் சேட் பண்ணலை. நான் என்ன பண்ண போகிறேங்கிறத உங்கள்கிட்ட சொன்னேன். எல்லோரும் கடையில் வாங்கி சாப்பிடாம வீட்டில் ஆரோக்கியமானதை சமைச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முந்தி உள்ள காலத்துக்கும் இப்போ உள்ள காலத்துக்கும் ரொம்ப வித்தியாசம். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டதே விஷத்தை தான் சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்ருக்கோம். இதில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படிலாம் சாப்பிடாம டைமுக்கு டைம் நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியம், கொஞ்சம் தான் ஆரோக்கியமாக இருக்கும், ஃபுல்லாக ஆரோக்கியம்னு சொல்ல முடியாது. அது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா அறவே நமக்கு ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும். அதனால் எல்லோரும் டைமுக்கு சமைச்சு சாப்பிடுங்க. ஹோட்டல்லலாம் ரொம்ப சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். எப்போமாவது எமர்ஜென்சிக்கு சாப்பிடலாம், அதே பழக்கமாக வைக்காதீங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து சைவம் தான் சமைப்போம். இனி சாயங்காலம் கோயிலுக்கு போகணும்ல, அதனால் அசைவம் சாப்பிட மாட்டோம். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட கோயில் போவீங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ச ஞாயிற்றுக்கிழமை வந்து பிரதோஷம். அன்றைக்கி எல்லோரும் பிரதோஷம் சாமி கும்பிட கோயில் போங்க. பிரதோஷத்தில் போய் நம்ம சாமி கும்பிட்டோம்னா நமக்கு பிடிச்ச தோஷங்கள் எல்லாமே சரியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பிரதோஷம் அன்னைக்கு தவறாமல் போய் சாமி கும்பிடுங்க. வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், சேட் பண்ணுங்கள்.
ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்கு போயிருப்பீங்க, அதனால் இன்றைக்கி ரொம்ப ஒரு காணல. நைட்டுனா எல்லோரும் ஓரளவுக்கு வருவீங்க.